நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திருத்தேவாரம் திருவாசகம்
சாமி. ஹலோ பிரபா, பிரபா, நான் முருகன் பேசுகிறேன். இந்த ரெண்டு ஹோட்டல் சாப்பாடு எப்படி இருக்கும்?
உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றால் நம் உயிர் துணையே. ஏன் பாடிட்டு இருக்கும்போது மைக் ஆஃப் பண்ணணும்னா, நீங்கள் மைக்கில் பாடுறதெல்லாம் சத்தமாக கேட்குது அப்படின்னு நீங்கள் சொல்லிடக்கூடாது. அதெல்லாம் பாடிட்டு இருக்கும்போது மைக்கை ஆஃப் பண்ணி பாடிக்காங்க.
ஆ, சரி சரி.
நம்ம எடுக்கும்போது, நான் போன வகுப்பில் சொன்னேன், எடுக்கும்போது பாட்டை நைஸாக தொடங்கணும்.
நான்
எப்படி தொடங்கணும் அந்த நைஸான்னா, தோடுடைய, நம்ம தோடுடையதான் சொல்கிறோம், தோடுடைய செவியன் அப்படிங்கும்போது இது என்னன்னா, முதல் ரெண்டு முதல் ரெண்டு வரி பாடும்போது ஈஸியாக இருக்கும்.
புதுசா சொல்லு. ம் ம் ம்.
காடுடைய சுடலை, அதுக்கு மேலே பாடுறது சிரமம், சமாளித்து பாடிடலாம்.
அதுதான்.
அப்போ அந்த முதல் எடுப்பு எப்படிங்கிறது தான் பாட்டுக்கு முக்கியம்.
ம்
முதல் எடுப்பு எப்படி பாடுறோங்கிறத நம்ம மட்டும் கற்றுக்கிட்டோம்னா, நம்ம எந்த பாட்டை கேட்டாலும் பா பாடிடலாம். இன்னொருத்தர் போய் கற்றுக்கிட்டு தான் ஆகணும். இல்லை, எடுப்பு எப்படி எடுத்து பாடுறாங்க, எங்கே மேலே போகிறாங்க, எங்கே கீழே வர்றாங்க, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம ஒரு பாட்டை ரெண்டு தடவை கேட்டே பாடிடலாம். சில பேர் அதெல்லாம் பட் கேட்டுக்கிட்டே இருந்து பாடுறவங்க இருக்காங்க. நான் என்ன காரணத்துக்காக சொல்கிறேன்னா, எடுக்கும்போது அதை நம்ம நைஸாக தொடங்கணும். எப்படி நைஸாக தொடங்கணும்? தோடுடைய அப்படின்னா அது ஷார்ட்.
ம் ம்.
நம்ம தோடுடைய தோடுடைய செவியன் விடை ஏறி ஓர் அப்படி தொடங்கணும். ஏ கண்ணு போய் செஞ்சுட்டு வந்துடுறா, அம்மா தானே சொ கேட்குறேன், அம்மாவுக்காக சொல்ல மாட்டியா, இப்படி சொல்றது இருக்கு.
ஏய்,
டே கண்ணு செஞ்சுட்டு வந்துடுறா, அம்மாவுக்காக கேட்குறேன், அம்மாவுக்காக இதை கூட செய்ய மாட்டியா, இப்படியா சொல்லுவான். கெஞ்சும் போது எப்படி சொல்லுவான்?
ரெக்வஸ்ட் ரொம்ப கால் ரொம்ப தம்பி தம்பி ஆ தம்பி.
கெஞ்சும் போது இவனை வேலை வாங்கி ஆகணும். அப்போ அவங்க த தன்மையா போட தம்பி அப்படிங்கிறோம்ல, அது போல தான் தொடக்கம் அப்படிங்கிறது இருக்கணும்.
ம்.
தொடக்கமும் அப்படிதான் இருக்கணும், முடிக்கிற இடமும் அப்படிதான் இருக்கணும். எங்கே முடியுதோ அங்கே தான் மறுபடியும் தொடங்கும்.
தொடங்கணும்
எங்கே முடியுதோ அங்கே தான் மறுபடியும் தொடங்கும்.
தொடங்கணும்.
அதனால தான் சிவபெருமானை நம்ம பெரிய தெய்வமாக கொண்டாடுறோம்.
ம். ஆதி மந்தம் இல்ல அருள்.
என்ன காரணம்?
ம்
நீங்க படைக்கிறது பார்த்தா பிரம்மா,
ம்
காக்கிறது திருமால், அழிப்பது ருத்திரன் அப்படின்னு சொல்லிடுறோம்.
ம். ருத்ரன்.
அப்ப எங்க முடியுது?
அழிக்கு தொடங்குது.
அங்கதான் மறுபடியும் தொடங்குது.
ஆதியும் அங்கதான் தொடங்குது.
எங்க முடியுது? அங்கதான் தொடங்குது. அதனால முடிக்கிறதும் அவன்தான், தொடக்கமும் அவன்தான்.
அவன்தான்.
சிவபெருமான் வந்து அழிக்கிற கடவுள் இல்லை, நம்முடைய வினைகளை அழிக்கிற கடவுள். நாம் நிறைய வினைகள் பண்ணிருக்கிறோம்ல, அந்த வினைகளை அழிக்கிற கடவுள் அவன். அங்கதான் அவனுக்கு நம்மளுடைய வாழ்க்கை முடியுது. மறுபடியும் தொடக்கம் எங்க இருக்குன்னா அங்கே எங்க முடிஞ்சதோ அங்கிருந்து தான் தொடக்கம்.
தொடங்குது.
ஆமா, இந்த பிரம்மாவுடைய வாயிலும் அவ்வளவுதான். நூறு கோடி பிரம்மர்கள் நொந்தினர், ஆறு கோடி நாராயணர் அங்கனே ஏறு கடல் மணலை எண்ணில் இந்திரன் ஈரில்லாதவன் ஈசன் ஒருவனே அப்படின்னு.
ஈசன் ஈசன்
அப்ப அவங்களுக்கே முடிவு அங்கதான். மறுபடியும் தொடக்கம் எங்கிருந்து வரும்னா அங்கிருந்து தான் வரணும். அதனால தான் சுவாமி என்ன பண்ணிருக்கிறாரு, கங்காளனாக இருக்கிறார், எழும்பும் தோழ்மைய சாம்பலமாக அணிந்து கொண்டிருக்கிறார்.
சக்கரம் சக்கரம்
மறுபடியும் அதை எடுத்து தான் இந்த சிருஷ்டியை இறைவன் உருவாக்கணும். அப்போ தொடக்கமும் வந்து, அதனாலதான் ஆதியும் அந்தமும் இல்ல அருட்பெரும் ஜோதி அவன் இல்லையா? ஆதி ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் சோதியை யாம் பாட கேட்டேயும் வாழ்த்தடம் கண் மாதே வளருதியோ வன்செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கள்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதாரமளியின் மேல் நின்றும் புறந்தும் கிடந்தும் ஏதே ஆகால் கிடந்தால் என்னே என்னே ஈதோ எம் தோழி பரிசேலோர் எம் பாவா. சுவாமி ஆதியும் வந்து அதோட என்னன்னு நம்ம பாட்டு அப்படின்னா தொடக்கமும் நைஸாக இருக்கும், முடிக்கிறதும் நைஸாக இருக்கும்.
நைஸாக
இது எப்படின்னு நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். நான் சொல்லிக்கிட்டே தான் இருக்க முடியும். நைஸாக தொடங்குங்க, நைஸாக முடிக்கிற இடத்த நைஸாக முடிங்க, நீங்கள் பாடுற பாட்டை நீங்களே கவனித்து பாடுங்க. இதை சொல்லிக்கிட்டு தான் என்னால் இருக்க முடியும். அதை செய்து பார்க்க வேண்டிய வேலை உங்களுக்கு. நீங்கள் எந்த பாட்டாக இருந்தாலும் ஐயா சொன்னாரே, நைஸாக தொடங்க சொன்னாரே அப்படின்னு நீங்கள் முயற்சி பண்ணி பண்ணி பார்க்கும்போது அப்போ தான் உங்களுக்கு தெரியும், ஓ இதுதான் நைஸாக பாடுறது அப்படின்னு. நான் உங்களுக்குள்ளே பூந்து பாட முடியுமா? முடியாது.
சொல்லிதான் தரணும்.
சொல்லலாம், இதுதான் விஷயம் அப்படிங்கிற சொல்லலாம். இதெல்லாம் சும்மா உட்காந்துட்டீங்களா யாரும் சொல்லித் தர மாட்டாங்க. வகுப்புன்னு வந்தோடனே இந்த மாதிரி இப்படி இப்படிங்கிறதெல்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க. ஆ தோடுடைய செவியன் விடை ஏறி ஓர் தூவன் மதிசூடி பாடுங்க அப்படின்றாங்க. காடுடைய காடு, இது எப்படிங்க கா, நீங்க நாம காடுடைய அப்படின்னு நீங்க காடுடைய அப்படிங்கிறீங்களே, இதெல்லாம் சொல்லணும்ல, சொன்னா தானே தெரியும்.
நான் சொல்லுவேன், இந்த மாதிரி பண்ணுங்க, அந்த மாதிரி பண்ணுங்க, இந்த மாதிரி பண்ணுங்க. நீங்களே ரசித்து பாடுங்க, நீங்களே உங்களை பாவனை பண்ணிக்காங்க. ஒரு பக்தனாக பாவனை பண்ணிட்டு இந்த அந்த பதிகத்தை நீங்கள் அந்த பாவனைக்குள்ளே தான் பாட்டு ஒளிஞ்சிருக்கு. பாவனை இல்லாமல் பாட்டு பாடினீங்கன்னா எந்த பாட்டு வெற்றி பெறவே பெறாது. பாவனை இருக்கும். இங்கே ஒருத்தர் பிரமாதமாக பாடிட்டு இருக்கிறார், ஆனால் நீங்கள் பாவனையை நல்லா பாடிட்டு இருக்கீங்க. சாமி உங்களுக்கு தான் அனுக்கிரகம் பண்ணும். உன் இசைத்திறமையெல்லாம் அவர்கிட்ட காட்டாதீங்க. அவர் ஹேமநாத பாத பாகவதரையே பார்த்தோம்
பார்த்தவரு.
இல்லையா?
ஆமாங்கய்யா.
ஆமாம், அந்த இசைத்திறமையெல்லாம் இங்கெல்லாம் காட்டக்கூடாது.
காட்டக்கூடாது.
ம் பாணபத்தருக்குத்தான் அருள்.
அருள் செய்தார்.
இது நடந்த சம்பவம் திருவிளையாடல் புராணத்தில்.
ஆமாங்கய்யா. ஆ, அது உண்மை வரலாறு இல்ல.
ம் அதனால் இங்கே வந்து பக்தி பாவனை இதுக்குத்தான் முக்கியத்துவம். உங்கள் திறமையெல்லாம் அங்கேயே சாமி காட்டிவிட்டாரு, இதெல்லாம் இங்கே காட்டக்கூடாது அப்படின்னு.
வச்சுக்கோங்க.
ம் ஆமாம், அவனன்றி ஒரு அணுவும் அசையாது.
நான் அசைந்தால் அகிலமெல்லாம் அசைந்து அங்கதான் சொன்னார்ல. அது அது சொன்னார் அந்த பாட்டு.
அதனால் நம்ம இங்கே நமக்கு தேவை என்ன? பக்தி, பாவனை. இதைத்தான் பாட்டில் கலந்து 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 நீங்கள் பாடிக்கிட்டே இருக்கணும். சரி, ஆ இப்போ அதுபோல் இந்த தோடுடைய செவியனாகட்டும், வேற எந்த பாடலாகட்டும் இருக்கட்டும், தோடுடைய செவியனாகட்டும் வேற இது வேற, தோடுடைய செவியனாக இருக்கட்டும் வேற எந்த இது வேற, தோடுடைய செவியனாக இருக்கட்டும் வேற எந்த பாடலாக இருக்கட்டும், எந்த பாடல் எடுத்தாலும் நீங்க எப்படி தொடங்கணும்? நைஸாக தான் தொடங்கணும்.
நைஸா.
இப்போ ஏன் நான் ரெண்டு விதமாக பேசி காட்டினேங்கிறத தெரிஞ்சுக்கணும்.
ஆ.
பாட்டை இப்படி முன்னாடி விட்டு பேசக்கூடாது. நம்ம முன்னாடி வச்சு பேசும்போது என்ன ஆகும்னா அது சாதாரணமாக இருக்கும், ஒரு கட்டு இருக்காது. இந்த மாதிரி பேசும்போது என்ன ஆகும்னா ஒரு கட்டுக்குள்ளே இருக்கும். உங்களுடைய ஒலி அளவு நீங்கள் தெரியும், எந்த இடத்துல இறக்கி பேசுகிறோம், எந்த இடத்துல ஏற்றி பேசுகிறோங்கிற இது ஒலி அளவு தெரியும். வார்த்தையை வெளிவிட்டு பேசும்போது எல்லாமே குபீர் குபீர் குபீர்னு அதிருமே தவிர நம்முடைய பாட்டு நம்முடைய வார்த்தையில ஏற்ற இறக்க இருக்காது. ரொம்ப ஏற்றம் கொடுக்க ஆரம்பிச்சோம்னா <clears throat> தண்ணி சோடா விடுங்க அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போயிடும்.
ஆ, சரி, சரி.
அப்போ நமக்குள்ள அந்த கட்டு இருக்கணும்.
ஆ, ஆ.
அப்போ நம்ம நாம தான் அதை அதை பயன்படுத்த போகிறது யாரு? வண்டி சாவியை போட்டு முறுக்கி உங்ககிட்ட கொடுத்தாச்சு.
நம்ம தான்.
நீங்கள் தான் வேகமாக போகலாமா மெதுவாக போகலாமா, வளையும் போது எந்த இடத்துல வளையலாம் எந்த இடத்துல வளையக்கூடாதுங்கிற கண்ட்ரோல் பூரா உங்ககிட்ட தான் இருக்குது இல்லையா?
எப்படி போகணும்? ஆ. எந்த இடத்துல எப்படி போகணும்? பாரு. இருக்குது. ம், சரி, சரி.
அப்போ பா பாட்டும் வந்து அப்படித்தான், வார்த்தைகளை வெளியே விட்டு பாடக்கூடாது.
ஆ.
வார்த்தைகளை வெளியே விட்டு பாடக்கூடாது.
வெளியே விட்டு படக்கூடாது.
அது என்ன வார்த்தைகளை வெளியே விட்டு கூடாது? நான் போன வகுப்புலேயே சொல்லியிருக்கிறேன். திரும்ப திரும்ப சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கு. ஏன்னு கேட்டோம்னா உங்களுக்குள்ள பதிக்க வேண்டிய வேலை எனக்கு இருக்கு. இதுதான் போன வகுப்புல தானே சொன்னாரு. போன வகுப்புல நான் சொல்லியிருந்தா அப்படியே ஃபாலோ பண்ண நான் ஏன் அதை சொல்றேன்? திரும்ப திரும்ப பதிக்கணும். பல தடவை சொன்னோம்னா உங்களுக்கு புரிஞ்சுக்கும். உங்களுக்கு புரிஞ்ச உடனே நீங்க அதை, அட இவ்வளோ ஈஸியாக இருக்கிறத தான் நம்ம இவ்வளோ நாளாக இப்படி பண்ணிட்டு இருந்தோமா அப்படின்னு. பாட்டை வெளியிட்டு பாடுறது என்ன, பாட்டை நம்ம வந்து நம்ம கட்டுக்குள்ள பாடுறது என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஏன் அதை சொல்றேன்னா, ரெண்டு வரி நல்லா பாடிடுவோம், அடுத்த ரெண்டு வரி பல்லவி நல்லா பாடிடுவோம், அனுபல்லவி அப்படிங்கிறத இன்னும் சிறப்பாக பாடுவோம்.
ஆமா.
அதுக்காக தான் இப்போ எண்ணிலாரும் எனக்கு எனக்கினியாருன்னு ஒரு பாட்டு. என் எண்ணிலாரும் எனக்கினி யாரில்லை, என்னிலும் இனியான் ஒருவன் ஊழன், என்னுளே உயிர்ப்பாய் புறம்போந்து புக்கு என்னுள்ளே நிற்கும் இன்னம்பரி சனே. பேர் நம்ம பாட்டு தெரிஞ்சதுனால அந்த மாதிரி பாடும். இது வெளியிட்டு பாடும்போது என்ன ஆகும்னா, அந்த ரெண்டாவது வாட்டி வரி இருக்குல்ல, என்னுள்ளே உயிர்ப்பாய், இதெல்லாம் பாட முடியாது. இதை திரும்ப திரும்ப இந்த மாதிரி ஒரு பத்து பாட்டு பாடணும்னு வச்சுக்கோங்க, தொண்டை அடைச்சிடும். இது வார்த்தையை வெளிவிட்டு பாடுறது.
ஓ!
இது வார்த்தையை நம்ம கட்டுக்குள்ள பாடுறது அப்படிங்கிறது. எண்ணிலாரும் எனக்கினி யாரில்லை, என்னுள்ளே உயிர்ப்பாய் புறம்போந்து புக்கு என்னுள்ளே நிற்கும் இன்னம்பரீசனே, மாட்டை தேடி மகிழ்ந்தி நீரும் உள்ளே நாட்டு பொய் எல்லாம் பேசிடும் நானிலே, கூட்டை விட்டு உயிர் போகும் காட்டு பள்ளி ஊழார் கலல் சேர்மினே. இது வந்து ஒரு கட்டுக்குள்ள நாம பாடும்போது நம்மளால இது மாதிரி எவ்வளவு பதிவுனாலும் பாட முடியும்.
ம்.
ஆனா அந்த மாதிரி நம்ம பாடும்போது ஒரு லெவலுக்கு மேல நம்ம நம்ம சத்தத்தை இது பண்ணி பாடும்போது நம்மளால ஒரு அளவுக்கு மேல பாட முடியும்.
டயர்ட் ஆயிடும். பாட முடியும். தொண்ட அடைக்கும், வலிக்கும்.
இவ்வளவுதான் விஷயம். பா-, வார்த்தையை வெளியே விட்டு, வார்த்தையை வெளியே விட்டு பாடணும், வார்த்தையை வெளியே விட்டு, வார்த்தையை வெளியே விட்டு பே-, வார்த்தையை புரியுதுங்களா?
அத நீங்க வார்த்தைய வெளிய விட்டு தான் சொல்றீங்க. புரியுது.
வார்த்தையை வெளி வார்த்தையை வெளியே விட்டு ப-, பேசாது.
ஏன் அந்த காத்து ம்.
அது கொஞ்சம் ஓ சாதாரணமா இவருக்கு ஒரு நாம் சொல்ற கேட்கிற ஆளா இருந்தா நம்ம என்ன பண்ணுவோம், ஏப்பா நான் எத்தனை தடவை உனக்கு சொல்றேன் அதை செஞ்சுட்டு வந்துட மாட்டேன், இப்படி பேசுவோம்.
அப்படி. ஆ. ஆமா.
இதே நம்ம குருநாதர் வந்துட்டான்னு வச்சுக்கோங்க,
ரொம்ப
குருநாதர் வந்துட்டாங்க, சாமி உங்களை என்ன என்ன வர சொன்னேன், நீங்கள் என்ன வந்திருக்கிறீங்க இப்படின்னு நம்ம சொல்லுவோமா?
அப்படி சொல்லுமா? ரொம்ப எப்படி கேட்போம்?
சாமி நீங்கள் கொஞ்சம் தாமதம் ஆயிடுச்சாட்டுக்குது.
வார்த்தையை வெளிய விடாம.
வார்த்தையை வெளியே விடாம எப்படி பேசுறோம்? சாமி நீங்கள் கொஞ்சம் தாமதம் ஆயிட்ட தாமதம் வந்திருப்பீங்களாட்டுக்குது. சாமி கொஞ்சம் தாமதமாக இருக்க மாட்டேங்குது, ஏதோ வழியில வரத்தளத்தில் ஏதோ அப்படி கேட்போம்ல. அப் அதுதான் இங்கே விடுறத கொஞ்சம் முன்னாடி ஃபில்டர் பண்ணால் போதும்.
இருந்து உடைச்சு அதே மாதிரி பே- அந்த திருமுறையில பேசணும்.
இப்போ குருநாதர்கிட்ட எப்படி பேசுகிறோமோ அப்படித்தான் சாமிகிட்ட திருமுறையில் பாடும்போது அங்கே சுவாமி பெரியவர் இல்லை, ஆமாம், அப்போ அந்த அவர்கிட்ட நம்ம பாடும்போது நம்ம அப்படி இருக்கணும்ல, அவ்வளோதான்.
பேசணும். சிவ அந்த மரியாதை இருக்கு. ஓ, சரி சரி.
அப்போது இது நான் எதுக்கு இதை உதாரணம் சொல்கிறேன்னா, வெளி விடுறது என்னன்னு அடக்கி பாடுறது என்னங்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன்.
அருமை அருமைங்க. உண்மையிலே ரொம்ப
நீங்கள் அதை ட்ரை பண்ணி பார்க்கணும்.
சரி.
என் என் மனைவிகிட்ட நான் போய் பேசுகிற மாதிரி இங்கே பேச முடியாது.
ம்.
வீட்டில் போய் இருந்துக்கிட்டு என்ன சாம்பார் வச்சா,
அதிகாரம் பண்ற மாதிரி பேசுவோம் அப்படிம்போம். ஓ.
என்ன சாம்பார் வச்ச இப்போ இந்த மாதிரி அப்படிங்க. ஒரு என்ன காப்பி அது, நான் என்ன காப்பி அது, மா மாட்டு மூத்திரம் மாதிரி அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
<laughs>
அந்த ஐயா சொல்லு, ஏற்கனவே மாட்டு குடிச்சு பார்த்துருப்பாராட்டுக்கு, அதுதான் அனுபவம் பேசுது அப்படின்னு.
அனுபவத்து பேசுது. ஆ.
இப்போ நாம் இதே வேறு வீட்டில் போய் ஒரு காப்பி சாப்பிட்றோம், எப்படி காப்பி எப்படி இருக்கு, ம் காப்பி எப்படி இருக்கு, அது கொஞ்சம் கொஞ்சம் இதாக தான் இருக்கும், நல்லா இருக்குமா நல்லா இருக்குமா அப்படியே சொல்கிறோம், நல்லா இருக்குமா சொல்கிறோம்ல.
கடைக்கா கடையில குடிச்சாலே அவங்கிட்ட. ஆ. அது உண்மை. ஆ, உள்ள அடக்கி தான் பேசணும். ஆமாங்க.
இப்போ உள்ளடக்கி சொல்கிறோம்ல, முடிஞ்ச வரையும் அதை உள்ளேயே வச்சுக்கணும், வெளியே விடாத இருக்க வர தான் பாட்டு வந்து அழகாக இருக்கும்.
சரி சரி.
பாட்டு வெளியே வந்து அப்போ சத்தம் இல்லாமல் பாட முடியுமா? அப்படிங்கும்போது நம்ம எப்படிங்க சாமி பாடுறது தேவாரம்?
தோடுடைய செவியன் விடை ஏறி
அதிசூடி
காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர்.
நீ பாடி உங்காதுக்கே கேட்டுச்சா இல்லையா தெரியல, இறைவனுக்கு எப்படியா கேட்கும் அப்படிங்கிற மாதிரி இப்படி இப்படி பாடலாம்.
உங்க அதுக்கே கேக்குது.
அதுக்குன்னு இவர் ஐயா சொன்னாரு இப்படித்தான் பாடணும்னு சொல்லி அப்படின்னு இப்படி முனவ முடியுமா?
ஆஹா, நல்லாவே இருக்காது.
ஆனா முதல்ல நாம பதிகம் பாடும்போது முதல்ல முனகணும்.
அப்படிங்களா?
ஆமா, இப்ப நம்ம சமையல் கட்டிலாம் போய் பாடுவோம், பார்த்துருக்கிறீங்களா? சமையல் செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது நம்ம பாடுற பாட்டு நமக்கே அவ்வளோ இனிமையா இருக்கும்.
யாரும் இருக்க மாட்டாங்க, நம்ம கத்துக்கணும்.
அங்க பாடும்போது நாம பா இல்லை, நான் அது இதுக்காக தான் போ நான் ஆஃப் பண்ணி வச்சிருக்கிறேன்.
இல்ல, அவரு அவரு தான் பண்ணிருக்காரு.
இதே வித்தியாசம் காட்டணும் அப்படிங்கிறதுக்காக நான் ஆஃப் பண்றது அப்பப்போ. இது வந்து எதை பண்ணாலும் ஒலிபெருக்கி எடுத்து கொடுத்துரும். இப்போ நான் மெதுவாக பாடினதை உங்களுக்கு இதில் மெதுவாக பாடி காட்டினா இதை இனிமையாக பாடிட்டு இருக்கிறாருன்னு நினச்சிக்குவீங்க, அதனால் ஆஃப் பண்ணி காட்டினேன். அப்போது நம்ம யோசிக்கணும், அது எப்படி அங்கே பாடும்போது மட்டும் நம்ம அவ்வளோ அழகாக பாடுறோம், சமையல் செஞ்சுக்கிட்டே நம்ம தோடுடைய செவியன் பாடணும். ஏன்னா நம்ம வந்து சத்தத்தை வந்து நாம் அந்த சமையல் கட்டு இல்லையா, அது இவ்வளோ ஒளி இவ்வளோ இடம் இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுறோம்னா அங்கேயே வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உண்ணாமுலை உமையாளொடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ அப்படின்றோம்.
ஆமா ஆமா, அதே அதே நிகழ்வு தென்னாகிய பெருமான் மலை திருமாமணி
இங்க வெளியே வந்தோடனே என்ன பண்றோம்னா, எல்லாரும் பாடுறாங்க, நாமளும் பாடுறோம், நம்ம சத்தம் கேட்கணுங்கிறது உண்ணாமுலை உமையாளோடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான்.
சத்தமா பாடுவோம். ஆமா, அப்பதான் கத்துவோம்.
அதுவும் நமக்கு நல்லா தெரிஞ்ச பாட்டு வந்துருச்சுன்னு வச்சுக்காங்க, அந்த சத்தம் இன்னும் அதிகமா இருக்கும்.
சொல்ல வேண்டாம், இன்னும் போவோம்.
நமக்கு தெரியாத பாட்டை வந்தால் சவுண்டு குறைஞ்சாங்க.
ஆமா,
நமக்கு தெரியாத பாட்டை பாடிட்டு இருக்கிறாங்க இப்போ அப்படின்னு சவுண்டு குறைய ஆரம்பிக்கும்.
குறையும்.
நமக்கு தெரிஞ்ச பாட்டு வந்தோடனே சவுண்டு அதிகம் ஆரம்பிக்கும் இல்லையா?
டாப்னு கத்துவோம். ஆமாங்கய்யா.
நான் ஏன் சொல்றேன்னா, அங்கே ஏன் அப்படி பாடுறோம், ஒரு சின்ன ரூம், அதனால ஒரு கட்டோட நம்ம பாடுறோம். அங்கே கத்த மாட்டோம், நாமளே நம்ம கத்தனோம்னா நமக்கே திரும்ப எதிரொலிக்கும் இல்லையா?
எதிரொலிக்கும்.
அப்போ அங்கே என்ன பண்றோம், ஒரு அளவாக பாடுறோம்.
ரொம்ப. ஆமாமா.
இந்த அளவை நம்ம பயன்படுத்திக்கிட்டே இருக்கணும் பாட்டுல. இவ்வளவுதான். உம் தோடுடைய தோ தோ இது ஷார்ப்பு, இது கவனிங்க.
ஷார்ப்பு. ஆ,
தோடுட இது ஷார்ப்.
ஷார்ப்பு.
தோடுடைய கொஞ்சம் அப்படி மேலே தூ தோடுடைய செவியன் விடை ஏறி ஒத்துவன் மதிசூடி. அந்த ஈ எப்படி சொல்லணும், நைஸ் பண்ணிக்கணும்.
நல்லா இழுக்கணும். நைஸ்.
அப்பதான் வந்து நம்ம என்ன பண்ணோம், அந்த முடிக்கிற இடத்த நாம் நைஸ் பண்ண மதிசூடி. அதை நம்ம ஃப்ரீயா விட்ட வரையும் தான் அசைக்க முடியும்.
நைஸ். ஆ,
ஒரு டப்பா இருக்கு, டப்பாக்குள்ள கொஞ்சம் இடம் காலி இருந்ததுன்னா மேலையும் கீழே அசைக்கலாம்.
ஆமா.
டப்பா நிறைய நிரப்பிட்டு நம்ம அதை அசைக்கணும்னா அசைக்க முடியுமா?
முடியாது.
அப்ப அந்த மதிசூடி அப்படிங்கிற இடத்த மதிசூடி நம்ம அழுத்தி பிடிச்சிக்கிட்டு சொன்னோம்னா அசைக்கவே முடியாது. அதெல்லாம் பாடுறாங்க, அவங்களாம் எப்படி அசைச்சு பாடுறாங்க, நாம எங்க நம்ம ஈங்கிறோம் அப்படின்னு காரணம் என்னன்னா, நம்ம அதை வந்து மதிசூடி அப்படின்னு நைஸா சொல்றோம்னா இதெல்லாம் வரும். நாம அழுத்தி பிடிச்சிக்கிட்டு மதிசூடி அப்படிதான் அது என்ன பண்ணும்,
ம். தொண்டையை பாதிக்கும்.
அது என்ன பண்ணும், அதால ஒண்ணும் பண்ண முடியாது. நீ தான் அழுத்தி பிடிச்சிக்கிட்டே பிரேக் பிடிச்சிக்கிட்டே வண்டி ஓட்டுறோம்னாட்டம் இருக்கும்.
ம் ம்.
பிரேக் பிடிச்சிக்கிட்டே வண்டி ஓட்டினா எப்படி இருக்கும்?
வண்டி ஓட்டணும்.
டயர் தான் தேஞ்சிக்கிட்டு இருக்கும், சர்ன்னு இழுத்துக்கிட்டான், அப்புறம் கீழே போட்டு விடுவோம்.
தேஞ்சிட்டு விட வேண்டியதுதான்.
அப்போ இந்த இடங்களெல்லாம் நைஸ் பண்ணி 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 பாரு. இதை நீங்கள் குறித்து கூட வச்சுக்கலாம்.
ம்.
தொடங்கும் போது நைஸாக தொடங்கணும், முடிக்கும் போது நைஸாக முடிக்கணும். இது எப்படின்னு தான் நீங்கள் தான் யோசிக்கணும். என்னால் சொல்லத்தான் முடியும்.
சரி சரி.
பாட்டை கீழே இருந்து இருந்து எடுத்து பாடணும். பாட்டை கீழே இருந்து இருந்து எடுத்து பாடணும்.
கீழ இருந்து போடணும்.
தோ தோடுடைய அப்படின்னு மேலே தோடுடைய தோடுடைய இவ்வளவுதான்.
மேல.
ஆமா, இது சொல்லும் போதே சில பேர் நம்ம தப்பா புரிஞ்சுக்குவாங்க.
ம்.
சொல்லும் போதே சில பேர் தப்பா புரிஞ்சுப்பாங்க. ஏன் நான் நான் இல்லை நான் ஏன் நான் இவ்வளவு பேசிக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்னா, இது பேர் தியரின்னு பேர்.
தியரி.
இது புரியாம நான் வந்து உங்களுக்கு பாட்டு எடுக்க இப்போ நான் நீங்க நேரம் பாட்டு சொல்றீங்களாமே, நான் வந்து இப்போ நம்ம பாட ஆரம்பிச்சு இப்போ ஒரு மணி நேரத்துக்கு ஆயிடுச்சு.
தியரி.
நான் பாட்டுக்கு நான் நான் ஆரம்பிச்சு நான் நேரம் ரெண்டு பதிகம் சொல்றீங்களா. இந்த தியரியை நான் சொல்லாம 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 நான் சொல்லிக் கொடுக்கறதுன்னா அதுக்கு பேசாம நீங்க ரெக்கார்டு போட்டு கேட்டு போயிடலாமே.
ஆ ஆ.
நான் சொல்லாம நான் பாட்டுக்கு பாடு வீட்டுக்கு பாடுங்க அப்படின்ட்டு ஆ ஆ ஓகே ஆ அப்படின்னா அதுக்கு ரெக்கார்டு இருக்கு, போட்டு கேட்டு போகலாம். இது எவ்வளவுதான் தோடுடைய அப்படிங்க தோடுடைய. இங்க பாருங்க, கவனிங்க, வாங்கிக்க டீ சாப்பிடு. நான் கூட டீ சாப்பிட்றேன் கொஞ்ச நேரம் அப்படின்னு. நீங்கள்.